ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். எல்லாருக்கும்
இன்னைக்கு vlogல என்ன பார்க்க போறீங்கன்னு அபிஷேக் சமைக்க போறான்.
சமைக்க போறேன். இது ஃபர்ஸ்ட் வந்து விஷ் பண்ணோம். எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம்.
Onam Ashamsakal.
அப்புறம் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து கொண்டாடுவோம். பட் பெருசாக வந்து கொண்டாட மாட்டோம். ஸோ இந்த வாட்டிக்கு வந்து நார்மலாக வந்து சமைப்போம். அது வந்து இது வரைக்கும் வந்து வீடியோ வந்து போட்டதில்லை அவ்வளோவா. மேபி 1 or 2 times வந்து போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். vlog-ஆக வந்து போட்டதே இல்லை. ஏன்னா எந்த அச்சா பாலக்காடு ஆனோ, இவரெண்டா அச்சா வடகரா கேலிகட் ஆனோ. ஸோ அதனால் வந்து இந்த Onam festival is also special for us. நாங்கள் தமிழ் ஃபெஸ்டிவலும் கொண்டாடுவோம், கன்னடாவும் கொண்டாடுவோம், மலையாளம் ஃபெஸ்டிவலும் வந்து கொண்டாடுவோம். ஸோ அது இந்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து சமைக்க போகிறோம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓணம்க்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவியல். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நானே வந்து பண்ண போகிறேன். மற்ற டிஷ் எல்லாமே வந்து அம்மு வந்து பண்ண போகிறா. ஸோ இதுதான் வந்து வெஜிடபிள்ஸு. நிறைய வெஜிடபிள்ஸ் கிடைக்கல. ஸோ கேரட்டு, முருங்காய், ஆஷ்கார்டு, வாழைக்காய், வெள்ளரிக்காய், பீன்ஸு, இது வச்சு தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நான் கட் பண்ணிட்டேன். என்ன வந்து குக் ஆகிறதுக்கு லேட் ஆகுமோ அது மட்டும் தனியாக வந்து வச்சுக்கணும். முருங்காய் அண்ட் இது பச்சை மிளகா, அப்புறம் கோகனட் வந்து அரை மூடி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னது இது அம்மோ, இது பேர் என்னது மறந்துட்டேன். ஜீரகம். ஜீரகம் வந்து போட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஏன்னா வந்து பேஸ்ட் மாதிரி வந்து இது வரணும். பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சி வச்சாச்சு. ஸோ நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து வேக வச்சுட்ருக்கோம். எது வந்து கொஞ்சம் லேட் ஆகுமோ அது ஃபஸ்ட்டு வந்து போட்டுக்கணும். நான் ரெண்டே ரெண்டு போடல, ஆஷ் கார்டும் குக்கும்பரும், அது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் அண்ட் உப்பு போடணும். உப்பு போடுறேன் கொஞ்சோண்டு. வெஜிடபிள் குக் ஆகிற நேரத்தில் நம்ம கர்டு வந்து ஒரு கப்பு வந்து போட்டு அது ஃபுல்லாக வந்து மிக்சியில் வந்து ஒரு கிரைண்ட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து கிரைண்ட் பண்ணி வச்சா போதும். இப்போ வெஜிடபிள்ஸ் குக்கிஃபையிங். ஸோ நல்லா வந்து குக் ஆகிட்டுருக்கு. இப்போ I think நம்ம மீதி இருக்கிற விஷயங்கள் வந்து போடலாம். அதாவது குக்கும்பர் அண்ட் இது ஆஷ் கார்ட். ஸோ அது போட்டு அப்படியே மூடி வைக்கலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து குக் ஆகிடுச்சு, தண்ணியும் வந்து இறங்கிடுச்சு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து கோகனட் பேஸ்ட் வந்து பண்ணியிருக்கோம்ல, கோகனட், பச்சை மிளகா, ஜீரகம், அது வந்து இப்போது ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸோ டெக்ஸ்சர் இப்பயே வந்து அந்த அவியலுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி லைட்டாக அப்படியே மாறினே இருக்கும் குக் பண்ண குக் பண்ண. ஸோ ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. ஸோ லைட் ஃப்ளேமில் வந்து குக் பண்ணால் போதும் இனிமேல். இப்போ வந்து நம்ம கர்ட் அடித்து வச்சோம்ல, அது வந்து ஆட் பண்ணலாம். கர்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு வாட்டிக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்து ஒரு வாட்டிக்கு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சிம்மில் வந்து அப்படியே வந்து விட்டுடுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கடாயில் கோகோனட் ஆயில் மறக்காதீங்க, தேங்காய் எண்ணெய் வந்து போட்டுட்டு கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை லைட்டாக வந்து தாளிச்சிட்டு இதில் வந்து போட போகிறோம். இப்போது இப்படி கஷ்டப்பட்டு போடாமல் ஈஸியாக வந்து போடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ எல்லாமே வந்து இது பண்ணியாச்சு. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களோட இந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே கரெக்டாக வந்துச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கெட்டியாகிடும். Because ஏன்னா வந்து தயிர் வந்து போட்டிருக்கோம், கோகோனட் போட்டிருக்கோம்.
ஏ கட்டியாவும் கோகனட்.
கோகோனட்டு எனக்கு ரொம்ப,
ஏன் நீ வந்து அவியல் சமைக்கிறேன்னா?
ஏன்னா எனக்கு பிடிக்கும் ரொம்ப. ப்ளஸ் நான் வந்து சமைக்கிறதே இல்லை, முன்னாடிலாம் வந்து சமைச்சிருந்தேன். எனக்கு இதுதான் வந்து பண்ண நல்ல எனக்கு வரும், ஆனால் வராது. அந்த மாதிரி எனக்கு பிடிச்சது. ஸோ அதனால் நான் சமைச்சு
ஏன்னா இது சமைச்சிட்டு எனக்கு பிடிக்காது. இது சமைச்சிட்டு இந்த ஸ்மெல்லுக்கு நான் வேற எதுவும் சாப்பிட மாட்டேன்.
இவ சாப்பிடவே மாட்டேன். ஸோ அதனால் வந்து அவள் சமைக்க மாட்டா. ப்ளஸ் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கும் எனக்கு மட்டும் வந்து பண்ணுறேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து அங்கே போய் கொடுப்பேனா.
நானும் என் பையனும் சாப்பிட மாட்டோம்.
ஆமாம், இது வந்து எனக்கு one of the favourite Kerala dish avial. எங்கே போனாலும் கேரளா ஹோட்டல்னால் அவியல் சாம்பார் கண்டிப்பாக வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மோஸ்ட்லி இந்த ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வச்சு வச்சு எனக்கு பிடிக்காம போச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி, அங்கே நீ இருக்கும்
ஊருக்கு போனாலே இது வச்சிருவாங்க கரெக்டா.
கரெக்ட். ஸோ நீங்கள் டெக்ஸ்சர் வந்து பாருங்கள். எனக்கு வந்து தெரிஞ்சு இந்த வாட்டிக்கு பெட்டரான கலர் வந்திருக்கு. நார்மலாக வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இந்த வாட்டிக்கு வந்து லைட்டாக மஞ்சள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த கலர் வந்திருக்கு. So I am done with my cooking. இப்போ my wife நிறைய இருக்குது. நான் இது பண்ணுறதுக்கு வந்து 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஆமாம், நான் வந்து அந்த மாதிரி வெரி ஸ்லோ, இந்த மாதிரி தான் வந்து பொறுமையாக குக் பண்ணுவேன்.
நான் நிறைய பண்றதுக்கு 45 மினிட்ஸ் எடுத்துப்பேன்.
ஸோ அடுத்தது என்னென்னலாம் இருக்க போதுன்னு வாங்க பார்க்கலாம். என்னமோ வந்து அரைச்சிருக்காங்க, இங்கே என்னமோ வந்து தாளிக்கிறாங்க. எதுக்குமா தாளிக்கிற?
தாளிக்கலடா, ஃப்ரை பண்றேன்.
அதுதான் தாளிக்கிங்ஸ்.
நோ, தாளிக்கிறது வேறடா.
ஓகே, நான் பண்ணது தான் தாளிக்கிறது லாஸ்டில் இல்லை.
ஸோ இதில் வந்து என்ன இருக்குது? இந்த குக்கரில் கடலை வந்து வேக வச்சுருக்காங்க.
கடலை கடலை வேக வச்சு.
ஸோ கடலை is very good for health. It's protein, fibre, active. இதுதான் கடலை வந்து வேக வச்சாச்சு. ஸோ இது வந்து சாம்பார் வந்து பண்ணிட்டு இருக்கா. ஸோ அதுதான் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம், நம்ம அப்பா பற்றி வந்து சொல்லியாச்சு.
என்னோட அப்பா பத்தி சொல்லிட்டியா?
உங்கள் அப்பா பற்றி ஸ்டார்டிங்கில் வந்து கேலிக்கட் வடகரான்னு சொல்லியாச்சு. பட் வடகரால எங்க?
வடகரை இதுடா, செருவன்னூர்.
செர்வனூர். எங்கள் அப்பா வந்து பாலக்காடு.
செருவன்னூர் ஒரு குக்கிராமம்.
குக் கிராமம், அதான் குக் பண்ணிட்டுருக்காங்க மேடம். எங்கள் அப்பா வந்து பாலக்காடு. ஆனால் வந்து பாலக்காடில் வந்து இருந்ததே இல்லை. பிறந்தது வந்து கான்பூர். ஏன்னா எங்கள் தாத்தா வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ரயில்வேஸில்.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க?
ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட்டில். ட்ரெயின்லாம் ஓட்டல, பட் ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதனால கான்பூரில் பிறந்தார். அப்புறம் சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டார் எங்கள் தாத்தா. அதனால எங்கள் அப்பாவும் வந்து சென்னையில் செட்டில் ஆக வேண்டியதாக இருந்தது.
அவர் அப்பாவே போகல அவங்களோட தரவாட்டுக்கு, நாங்க போயிட்டு வந்தோம்.
நாங்கள் பாலக்காடு 3 வருஷம் ஆயிடுச்சுல.
ஆமா,
ஆமாம். சே, நான் திருப்பி இப்போ வந்து போகணும் பாலக்காடு. பியூட்டிஃபுல் பிளேஸ்.
ஏன்னா நார்மலா நிறைய பேருக்கு தெரியும், என்னது குலதெய்வம்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பா கும்பிடணும்.
ஆமாம்,
வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது அது வழிபாடு பண்ணணும்னு ஏதோ தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, அது கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும்.
கரெக்ட்.
என் அப்பா எப்பவுமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா என்னோட வீட்டுல வந்து சாமி சாமி பூஜை பூஜை மட்டும்தான் இருக்கும். ஸோ கேட்டுனே இருந்தாங்களா தெரில. ஒரு வாட்டி ஒரு கல்யாணத்துக்கு வந்து மாமனாரோட அண்ணா எல்லாரும் வந்தாங்க. அப்போ வந்து கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என் அப்பா சொன்னாங்க, நீ தான், ஏன்னா அபி நல்லா இருக்கணும், ஆதியும் நல்லா இருக்கணும்னா குலதெய்வத்துக்கு பண்ணணும் எல்லாம் சொல்லிட்டு போய் அங்கே எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி எல்லாம் வந்ததுக்கப்புறம் நிஜமாவே ஒரு
நிஜமாலே சேஞ்சஸ் இருந்தது. 3 வருஷம் முன்னாடி இருந்த க்கும் பயங்கர சேஞ்சஸ் இருந்தது. ஸோ இதுதான் வந்து எங்களோட ஷார்ட் ஸ்டோரி. அண்ட் நிறைய எப்படி வந்து சென்னை அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து தமிழ், காதல் திருமணம் எங்கள் அப்பா அம்மா 80ஸ்ல 8,
அந்த காலத்திலேயே 3 வருஷம் லவ் பண்ணி லிவிங் இன்ல இருந்து கல்யாணம் பண்ணிக்குன்னா ஒரு அது இப்பதான் தெரியுது எவ்வளோ 80ஸ்ல.
ஆமாம், 80ல ஆரம்பிச்சாங்க. கரெக்டாக 80, 1980ல.
என்னன்னா பெருமையா சொல்லிக்கிறாங்க, சான்ஸே இல்லை அவங்க.
ஆமாம். ஸோ அது அவங்க எப்படி கன்னடானா, அவங்க அம்மா வந்து மைசூர், பிறந்து வளர்ந்தது எல்லாமே மைசூர்ல.
என்ன அம்மா கன்னடா. ஆமா,
ஸோ அதனால தான் அந்த 2 டச் இருந்தது. ஸோ இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு தெலுங்கு ஆட் ஆயிருக்காங்க அப்பா சைட்லேருந்து.
அது அப்பா சைட்ல.
பட் நம்ம ஃபேமிலி
ஏன்னா அந்த கேரளா ஃபேமிலியில் என்னன்னா, என் அப்பா தான் ஃபர்ஸ்ட் பர்சன் ஊர் விட்டு வெளியே வந்து வேற ஊர் பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணது. Full opposition. நான் வந்து என்ன வந்து பேத்தி என் தம்பிங்கண்ணா அண்ணாங்கண்ணா எல்லாம் பேரனை ஏத்துக்கிறதுக்கு அவ்வளோ வருஷம் ஆச்சு. என் கல்யாணம் பண்ணி தான் ஆக்சுவலி வந்து ஏத்துக்குனாங்க. அந்த மாதிரி என் கல்யாணமே ஒரு மலையாள ப்ராப்பர் மலையாளம் பையனை பண்ணோன்னு பண்ணாங்க. ஏன்னா எனக்கு சத்தியமாக செட் ஆகாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் மிக்ஸ் இல்லை, பியோர் நாயர் ஃபேமிலி போனான்னா நிறைய பார்ப்பாங்க, அது இது சரி வேணாம், நம்மள மாதிரியே மிக்ஸ் இருப்பாங்க. நான் பாரத் மேட்ரிமோனி பார்க்கும்போது அபிஷேக் சார் 1 2 3 3ன்னு அந்த மாதிரி ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டே இருந்தாங்களா, என் அம்மா வேற பிடிச்சி போச்சு, அப்படியே செட் ஆயிடுச்சு.
ஆ. எனக்கு என்னை வந்து யாருக்கு தான் பிடிக்காது.
ஆமாண்டா தங்கம், நீ அவ்வளோ என்ன இல்லை இல்லை, அவ ஃபர்ஸ்ட்டு அவனு நான் சின்ன ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும் வீட்டில், அங்கிருந்து பார்த்துட்டு இருந்தேன்.
அங்கேருந்து பார்த்தேன்,
அப்படியே ஒரு நிலா மாதிரி இறங்கி ஒரு நிலா மாதிரி.
பல்லி மாதிரி இருந்தேன்.
நான் வந்து எப்படி இருப்பேன்னா full rough and tough girl. Cream போடுறது என்ன, எப்போ பார்த்தாலும் வெயிலில் செருப்பு போடாமல் அப்படியே நைட்டி போட்டுக்கிட்டு இல்லை செடி போட்டுக்கிட்டு போய் நிற்பேன், குரு குரு குருன்னு இருப்பேன். இது வந்து நிலா வந்து ஐயோ என்னடா வந்த உடனே அப்படியே எல்லாருக்கும் காலுக்கு விழுந்து எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்து எனக்கு என்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வரும்போதே எனக்கு கிஃப்ட்டு சாக்லேட்டு என்னென்னமோ வாங்கி கொடுத்துட்டாரு சார்.
ஆமா.
நல்லா இருந்துச்சு அந்த காலம்.
ஓ, அப்போ இப்போ நல்லா இல்லையா?
இப்போ மாறிட்டியே நீ.
நான் எப்படி கிஃப்ட் கொடுக்க முடியும் இப்போ?
கொடுக்கணும்.
ஏன்னா வந்து உனக்கு சர்ப்ரைஸ் பிடிக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுல.
சர்ப்ரைஸ் இல்லை, எனக்கு பிடிக்கும், எனக்கு இது வேணும்னு 1000 வாட்டி சொல்லிட்டு இருப்பேன்ல, அதே வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்.
அது ஏ, இது வேற இண்டிபெண்ட் நம்ம. இப்போ எனக்கு என்ன தேவையோ நான் வாங்கிப்பேன், உனக்கு என்ன தேவையோ நீ வாங்கிக்கிற. அது அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் வளர்த்துருக்கேன் உன்னை.
ஆமா, நீ தான் வளர்த்துருக்க என்ன.
ஸோ நிஜமால அதுவும் வந்து இவங்க அப்பமும் வந்து லவ் மேரேஜ் அது சொல்லிட்டால.
என்ன ஃபன்னி சொல்ல, உண்மையா தான் சொல்றேன்.
ஆனா வந்து இவளுக்கு அரேஞ்ச் மேரேஜ், எனக்கு அரேஞ்ச் மேரேஜ். இது வரைக்கும் வந்து நிறைய வாட்டிக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம் அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்னு. திருப்பியும் நிறைய பேருக்கு வந்து கொஸ்டின் இருந்தது, அதனால தான் இந்த பதிவு. ஸோ இங்கே வெங்காயம் வதக்கி ஃபைங் எதுக்கு நம்ம அந்த கடலை இல்லை, கொண்ட கடலை சொல்லு.
அந்த கடலைடா. எஸ், கொண்ட கடலை.
அது என்னது ஃப்ரை பண்ணி வச்சிருக்க?
அது மசாலா சாம்பாருக்கு.
அந்த சாம்பாருக்கு மசாலா. ஸோ அம்மு வந்து வெரி ஃபாஸ்ட் குக்கிங்கில். ஸோ ஒரே டைமில் பாரு, சாம்பாருக்கு இது, இது கடலைக்கு, அதுக்கப்புறம் அங்கே கட்டிங்ஸ் வந்து போயின்னு இருக்கு சாம்பாருக்கு.
மோஸ்ட்லி எல்லா லேடிஸும் அப்படிதான் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு.
அப்படிதான்.
ரொம்ப நேரம் இந்த கால் வலி வரும்பா.
ஸோ அதனால டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுங்க.
ம்.
ஆனால் எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக செஞ்சாலும் ருசியாக செய்கிற? ஓ
ஓ, ருசியா இருக்குமா? Thanks.
ஆமாம், அதனால தான் இப்படி இருக்கேன் நான் சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஏன்னா
ஏன்னா கை பக்குவம், அம்மாவோட கை பக்குவம்.
ஏன்னா ருசியா இருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அம்மாவும் நல்லா தானே சமைப்பாங்க,
நல்லா இருக்கும் ஆனா.
மாமியும் நல்லா தான் சமைப்பாங்க.
என் அம்மா சூப்பர்.
அதுதான் சொல்றேன் அம்மா கிட்ட.
அவங்கள மாதிரி பண்ண முடியாது என்னால்.
ஆமா, அவங்க எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் இல்லை.
ஷீஸ் என் பாட்டி அதோட சூப்பர். அதுவும் நான்வெஜ் எல்லாம் அப்படி சமைப்பாங்க. என் பாட்டி அப்போ நமக்கு மிலிட்ரி ஹோட்டல் இருந்தது.
மிலிட்ரி ஹோட்டல் இருக்குது. ஸோ கடலை போட்டாச்சு.
கடலை வதக்கி ஃபைன்.
ஏ ஆனால் எனக்கு வந்து மாமி சமைக்கிறது வந்து அந்த கிரீன் புலாவ் ரொம்ப பிடிக்கும், பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.
இப்போ ஆக்சுவலி அந்த டேஸ்ட் மாறிச்சு. Because என் அப்பாவுக்கு வந்து மசாலா பிடிக்காது. அப்பா வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் நிறைய போடுவாங்க, மசாலா எல்லாம் நிறைய பண்ண மாட்டாங்க.
நம்ம சைடில் வந்து மசாலா வரும்.
மசாலா அதிகமாக இருக்குமா. ஸோ ரெண்டுமே காம்பினேஷனில் தான் இப்போ நம்ம வீட்டில் சமையல் இருக்கும். நான் பருப்பு ஊற வச்சிருக்கேன். நான் ஊற வைக்கணும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சாச்சு. இப்போ வேக வைக்க போகிறேன்.
ஸோ பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. எல்லாம் ஓணம் என்னது சத்யா வந்து ரெடி ஆயிடுச்சு. அம்முதா சொல்லுவா, ஏன்னா அவ தான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கா ஆல்மோஸ்ட். ஸோ
நாங்கள் நிறைய எல்லாம் பண்ணல, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் உட்காந்து சாப்பிடணும்.
அப்புறம் அப்பாவுக்கு
அதனால அப்பா அதுதான் நிறையெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஸோ ஊறுகாய், சிப்ஸு இதுதான் மேண்டேட்ரி இல்லை. பப்படம் பண்ணோம், பப்படம் சூடு சூடாக பண்ணலான்னு. அதுக்கப்புறம் ரைஸ், கீரை, சாம்பார், உஸ்லி,
அவியல்.
அவியல்.
ஏன் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டோம்.
அப்பா கொடுத்தாச்சு. அவங்க 12:30 கரெக்டாக சாப்பிட்ருவாங்க.
கொடுத்துட்டு நாங்களும் அப்படி தான் சாப்பிடுவோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் நிறைய வந்து சமைக்கிறதுனால. ஸோ ஒன்ஸ் அகெயின்
ஸ்வீட் ஏன் பண்ணலைன்னா பாயசம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அபி சாப்பிடுவான், பட் இந்த வாட்டி வேணான்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக குலாப் ஜாமுன் வாங்கி வச்சிருக்கோம்.
சாப்பிட மாட்டோம், வேணாம்,
அது சாப்பிட்டு
அது சாப்பிட்டுப்போம். ஸோ அதுதான் வந்து ஸ்வீட்டு. ஸோ எல்லாருக்கும் இனிய ஓணம் நல்வாழ்த்துக்கள், Onam Ashamsakal, happy Onam.
ஓணம் Ashamsakal.
அவ்வளோதான். ஸோ ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நன்றி, வணக்கம்.